வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் இந்திய பகுதிகளில் வளிமேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருந்த நிகழ்வு இப்போது ஆந்திராவிலும் வங்கக்கடலிலுமாக நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் ஒரு இணைப்பு சுழற்சியாக மேலடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து மீண்டும் படிப்படியாக ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்து நாளை ஜூன் பதினான்காம் தேதியும் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக சற்று அதிகரித்து ஜூன் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பத்தொன்பது, இருபது தேதிகளிலும் ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்தும் தீவிரம் சற்று அதிகரித்துமாக தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது காற்று மட்டுமே கணவாய் பகுதிகளில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மதுரை மாவட்டத்திலும் இன்று பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரிக்கும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேர மாலை நேரங்களை விட இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது முழுமையாக ஒதுக்கவும் வாய்ப்பு உள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் மழையோ தூறலோ கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் தீவிரம் குறைந்தே காணப்படும் என்று. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், இந்த கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை இந்த இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் ஒதுக்கி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கூடுதலான பரப்பில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கர்நாடகா மேலும் கேரளாவுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நாளை ஜூன் மாதம் பதினான்காம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான தூறல் துளிகள் மட்டுமே கணவாய் பகுதியில் உள்ள வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவாவுக்கு சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே நாளை தீவிரம் குறைந்தே மழை வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினான்காம் தேதி. ஜூன் பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினாறாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது என்று தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும் பொழுது வெப்பச்சலன தீவிரம் குறைந்து காணப்படும். வெப்பச்சலன மழை தீவிரம் அதிகமாக இருந்தாலும் காற்று பகுதிக்கு முன்னேற வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கு வரக்கூடிய நாட்களில் காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும் பொழுது முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஏற்றமும் இறக்கமுமாக மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் நிகழ்வு ஏதும் இல்லாவிட்டாலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.